தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் வேர்களை தேடி தமிழ் மீடியா. சக்தி வழிபாட்டிலே அக்னி ஸ்வரூபமாக விளங்குபவள் அகிலத்தை நோய் நொடியிலிருந்து காக்கும் அன்னை மகா மாரியம்மன். மாரி வழிபாடு தமிழர்களின் பழமையான வழிபாடாகும். மாரியம்மன் ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு பெயரிலே கிராம தேவதையாக அருளாட்சி நடத்தி மக்களை வெப்பத்தால் ஏற்படும் நோய்களிலிருந்து காத்து வருகிறாள். அந்த வகையில் மாரியம்மன் கொங்கு மண்டலத்திலும் பல்வேறு திருநாமங்கள் கொண்டு திகழ்கிறாள். கொங்கு மண்டலமான நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் என்ற ஊரிலே நித்திய சுமங்கலி மாரியம்மன் என்ற திருப்பெயரிலே அருளாட்சி புரிந்து வருகிறாள் அன்னை. மற்ற எல்லா கோவில்களையும் விட இந்த கோவிலுக்கே உரிய தனி சிறப்புகள் நிறைய உண்டு. அவற்றையெல்லாம் ஒவ்வொன்றாக இந்த காணொளி மூலம் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். கடையெழு வள்ளல்களில் ஒருவரான வல்வில் ஓரி கொல்லிமலையை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி புரிந்து வந்த காலம் அது. அந்த காலத்தில் விவசாயி ஒருவர் தனது நிலத்தை உழுது கொண்டிருக்கிறார். அப்பொழுது நிலத்தில் ஒரு இடத்தில் கலப்பை மாட்டிக்கொள்கிறது. என்னவென்று தோண்டி பார்த்த பொழுது அங்கே ஒரு கல் பீடம் ஒன்று கிடைக்கிறது. அந்த கல் பீடத்தை முழுவதுமாக தோண்டி வெளியே எடுக்க அவர் முயற்சி செய்கிறார். அப்பொழுதுதான் தெரிகிறது அது மாரியம்மனின் திருவுருவம் என்று. அப்பொழுது அங்கே ஒரு அசரீரியும் ஒலிக்கிறது. அதாவது இந்த சிலையை இங்கேயே பிரதிஷ்டை செய்து வழிபட்டால் இந்த ஊரும் இந்த பகுதியும் செழிக்கும் என்று. உடனே அந்த விவசாயியும் அந்த பகுதி மக்களும் ஒருங்கிணைந்து அங்கே ஒரு குடிலை அமைத்து அந்த சிலையை பிரதிஷ்டை செய்து வழிபட்டு வர ஆரம்பித்தனர். பிறகு அந்நாட்டு மன்னன் நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாக இருக்கிறான். இதனால் மனம் வருந்திய அந்த அரசி வேதனைப்பட்டு இந்த கோவிலுக்கு வந்து அழுது புலம்பி மன்றாடி தன் கணவனின் உயிரை மீட்டு தருமாறு தன் தாலி கொடியை கையிலேந்தி வேண்டிக் கொண்டு அங்கேயே அழுது கொண்டிருக்கிறாள். இவ்வாறாக ஓரிரு நாட்கள் அவள் அங்கேயே தண்ணீர் உணவு எதுவும் எடுத்துக்கொள்ளாமல் அன்னையை வேண்டிக் கொண்டே இருந்தமையால் அவள் மயங்கி போகிறாள். இதனை கண்டு மனமிறங்கிய மாரியம்மன் அவளுடைய கணவனின் உயிரை மீட்டு அருளினாள். இதனால் இன்புற்ற அரசி பெண்களுக்கு தாலி வரம் அருளும் நித்திய சுமங்கலி அம்மன் இவள் என்று பெயர் சூட்டி போற்றி வணங்கினாள். அந்த திருநாமமே இந்த ஆலயத்தின் அம்மனுக்கு இன்றளவும் அழைக்கப்பட்டு வருகிறது. அதன் பிறகு வல்வில் ஓரி காலத்தில் இந்த ஆலயம் விரிவுபடுத்தி கட்டப்பட்டிருக்கிறது என்று கூறுகிறது ஆலயத்தின் ஸ்தல வரலாறு. மற்ற மாரியம்மன் கோவில்களுக்கும் இந்த கோவில் நடைமுறைக்கும் பெரிய வித்தியாசம் ஒன்று உள்ளது. மற்ற எல்லா மாரியம்மன் கோவில்களிலும் திருவிழாவின் பொழுது மட்டும் வேப்ப மரத்தால் ஆன கொடி கம்பம் நடப்பட்டு அதனை சிவபெருமானாக பாவித்து திருக்கல்யாணம் நடத்தி திருவிழாவை நடத்துவார்கள்.
பண்டிகை முடிந்தவுடன் அந்த கம்பம் அங்கிருந்து அகற்றப்பட்டு அருகில் இருக்கும் நீர்நிலைகளில் சேர்க்கப்படும். ஆனால் இந்த திருக்கோவிலில் வருடம் முழுவதும் கம்பம் அப்படியே இருக்கும். கணவனை, அதாவது சிவபெருமானை விட்டு நீங்காத அம்பிகை இவள். இதனால்தான் நித்திய சுமங்கலி மாரியம்மன் என்று திருநாமத்துடன் இவள் விளங்குகிறாள். இந்த திருக்கோவிலில் ஐப்பசி மாதம் முதல் செவ்வாய் அன்று திருவிழா துவங்கி 15 நாட்கள் வெகு சிறப்பாக நடைபெறும். திருவிழா துவங்கும் நாள் முதல் தினமும் அம்மன் திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிப்பாள். பூச்சாட்டுதல், கம்பம் மாற்றுதல், தீ மிதித்தல், பொங்கல் வைத்தல், தேரோட்டம் என்று திருவிழா வெகு சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அத்துடன் வசந்த உற்சவத்துடன் திருவிழா நிறைவடையும். அந்த திருவிழாவின் முக்கிய நிகழ்வான மூன்றாம் நாள் வேப்பமர கம்பம் மாற்றப்படும். அன்றைய தினம் குழந்தை பேறு இல்லாதவர்கள் தயிர் சாத பிரசாதம் அங்கு வழங்கப்படுகிறது. அவர்கள் அந்த பிரசாதத்தை பெற்று உண்டால் கூடிய விரைவிலேயே குழந்தை பாக்கியம் கிட்டும் என்று சொல்கிறார்கள் ஏராளமான பலனடைந்த பக்தர்கள். மேலும் அந்த திருவிழாவில் அம்மனுக்கு நேர்த்திக்கடனாக அக்னி சட்டி எடுத்தல், அலகு குத்துதல், தீமிதித்தல், பொங்கல் வைத்தல், உருளத்தண்டம் போடுதல் ஆகியவையும் செய்கிறார்கள் பக்தர்கள். கணவனின் ஆயுளில் கண்டம் இருந்தாலும், கணவன் நோய்வாய்ப்பட்டு அவதியில் இருந்தாலும் தாலி வரம் கேட்டு இங்கு வந்து அம்மனை வேண்டினால் தாயாக இருந்து மாங்கல்ய பலத்தை அளிப்பவளாக விளங்குகிறாள் இந்த நித்திய சுமங்கலி மாரியம்மன். அம்மை, அக்கி, காய்ச்சல் போன்ற வெப்பத்தால் ஏற்படுகிற நோய்களை போக்கி மக்களை காத்தருளும் இந்த மாரியம்மனை நாமும் ஒருமுறை நேரில் சென்று தரிசித்து நோய் பிணிகள் நீங்க பிரார்த்தனை செய்வோம். ராசிபுரம் பழைய பேருந்து நிலையத்திற்கு அருகில்தான் இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது. காலை 6 மணி முதல் 1 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் நடை திறக்கப்பட்டிருக்கும். தமிழகத்தின் எந்த ஒரு பகுதியிலிருந்தும் ராசிபுரத்தை பேருந்து மூலம் எளிதில் வந்தடையலாம். குறிப்பாக நாமக்கல்லிலிருந்து ஏராளமான பேருந்துகள் ராசிபுரத்திற்கு இயக்கப்படுகிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.